கொழும்பு கொள்ளுப்பட்டியில் அமைந்துள்ள சொகுசு ஹோட்டல் ஒன்றில் இந்த ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த ஊடக சந்திப்பை நடத்துவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த போதிலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவோ பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவோ இதில் கலந்து கொள்ளவில்லை. பிரதான அரசியல் கட்சிகளில் ஒன்றான ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்வரிசை தலைவர்கள் எவரும் இந்த ஊடக சந்திப்பில் பங்கேற்றிருக்கவில்லை என்பதுடன் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்காக காவிந்த ஜயவர்தன மாத்திரம் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார். எவ்வாறாயினும் ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்க அவருக்கு வாய்ப்பளிக்கப்படவில்லை. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த போதிலும் அவர் எவ்வித கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் இதில் கலந்து கொண்டிருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் அறிக்கையொன்று அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஊடக சந்திப்பில் பிரதான பேச்சாளராக கருத்து தெரிவித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL Peiris இந்திய பத்திரிகை ஒன்றில் வெளியிடப்பட்டதாக கூறப்படும் செய்தியை மேற்கோள் காட்டி நீதிமன்றத்தின் தீர்ப்பை விமர்சித்து தனது கருத்துக்களை முன்வைத்தார். இந்த செய்திக்கமைவாக உத்தியோகபூர்வ அழைப்பின் பேரிலேயே ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு விஜயத்தில் ஈடுபட்டிருந்ததாக அவர் கூறினார்.
වොල්වර්හැම්ප්ටන් විශ්වවිද්‍යාලයේ පැවතිච්ච උත්සව පිළිබඳ යම්කිසි අපැහැදිලි තත්ත්වයක් තියෙනවා. මෙතන තිබුණා සිද්ධි දෙකක්.
வொல்வஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற நிகழ்வு தொடர்பில் தெளிவின்மை காணப்படுகின்றது.
එකක් තමයි දිවා භෝජන සංග්‍රහය.
இங்கு இரு நிகழ்வுகள் தொடர்பில் பேசப்படுகின்றன.
දිවා භෝජන සංග්‍රහය පැවැත්වුවේ වොල්වර්හැම්ප්ටන් විශ්වවිද්‍යාලයේ කුලපතිවරයා අවුරුදු 25ක් අඛණ්ඩව ස්වරාජ් පෝල් ස්වාමිවරයාගේ ගෞරව දැක්වීමක් විදිහට 25 වන සංවත්සරය සැමරීම සඳහා තමයි මේ දිවා භෝජන සංග්‍රහය සූදානම්.
அதில் ஒன்று மதிய உணவு விருந்து. அந்த மதிய உணவு விருந்து வொல்வஹாம்டன் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக 25 ஆண்டுகள் தொடர்ந்து பதவி வகித்த சுராஜ் போலின் 25வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் நடத்தப்பட்டது. இது 2023 அக்டோபர் 15ஆம் தேதி என திகதியிடப்பட்டுள்ளது. இந்த மதிய உணவு விருந்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொண்டிருந்தார் என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
දැන් ඉන්දියාවේ මේකේ දිනය 2023 ඔක්තෝබර් 10. මේක ඉතාමත් පැහැදිලිව සඳහන් වෙනවා දිවා භෝජන සංග්‍රහයට සහභාගී වුණේ රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා.
இதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சுராஜ் போலும் அருகருகே அமர்ந்து உரை நிகழ்த்தினர். அதன் பின்னரே பட்டமளிப்பு விழா இடம்பெற்றது. இந்த நிகழ்விலேயே பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கே கலந்து கொண்டுள்ளார்.
ඒ දිවා භෝජන සංග්‍රහයේ ස්වරාජ් පෝල් ස්වාමිවරයා සහ රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා එකට වාඩි වෙලා දේශන කළා.
அந்த பல்கலைக்கழகம் அவருக்கு கௌரவ பேராசிரியர் பட்டத்தை வழங்கியது. எனினும் இது இலங்கை பத்திரிகை அல்ல, இந்திய பத்திரிகை.
ඉන් අනතුරුව ඊට පස්සේ තමයි උපාධි ප්‍රදානය කිරීමේ උත්සවය.
இந்த மதிய உணவு விருந்திலும் உத்தியோகபூர்வ அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொண்டுள்ளார் என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඒ උත්සවයට තමයි ආචාර්ය මෛත්‍රී වික්‍රමසිංහ මැතිණිය සහභාගී වුණේ.
எந்த ஒரு ஜனநாயக சமூகத்திலும் எதிர்க்கட்சியொன்று அவசியம் என நாம் தெளிவாக கூறுகின்றோம்.
මේක සම්මානීය ආචාර්යවරයා පිරිනමන හැබැයි මේකෙන් ලංකාවේ පත්තරයක් නෙමෙයි, ඉන්දියාවේ ලෙක්සින්ඩියා තියෙන මේ ප්‍රවෘත්ති ඉතාමත් නිල වශයෙන් තමයි කියන රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා සහභාගී වුණේ ඒ දිවා භෝජන සංග්‍රහය.
அதாவது அரசாங்கத்தின் கொள்கைகள் தொடர்ச்சியாக பொதுமக்களின் கவனத்திற்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளாக்கப்பட வேண்டும். ஒரு சமூகத்தில் அத்தகைய வாய்ப்பு இல்லையென்றால் ஜனநாயகம் குறைந்தபட்ச அளவிலாவது செயற்படும் ஒரு சமூகத்தில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போது இந்த முழு செயல்முறையை நாம் சிந்தித்தால் நீதியை நிலைநிறுத்துதல், நமது சமூகத்திலிருந்து ஊழலை ஒழித்தல் மற்றும் முறையான விசாரணைகளை நடத்துதல் என்பவற்றுக்கும் இதற்கும் தொடர்பில்லை.
ඉතින් මේ සම්බන්ධයෙන් තියෙනවා. ඕනෑම ප්‍රජාතන්ත්‍රවාදී සමාජයක විපක්ෂයක් අවශ්‍යයි.
இதிலிருந்து என்ன எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது.
ඒ කියන්නේ රජයේ ප්‍රතිපත්ති, රජයේ ක්‍රියාමාර්ග නිරන්තරයෙන් ජනතාවගේ විමසිල්ලට විවේචනයට එවන් අවස්ථාවක් යම්කිසි සමාජයක නැතිනම් අවම මට්ටමේවත් ප්‍රජාතන්ත්‍රවාදය ක්‍රියාත්මක වන සමාජයක් විදිහට
அதாவது அரசாங்கத்திற்கு எதிராக நாம் ஏதேனும் கருத்தை தெரிவித்தால் அந்த நபர்களை மிரட்டி அவர்களை அமைதியாக்கும் ஒரு திட்டத்தையே நாம் காண்கின்றோம். இந்த நாட்டின் ஜனநாயக நிறுவனங்களை முற்றிலுமாக அழிப்பதே இதன் குறிக்கோளாகும். நாம் அனைவரும் ஒன்றுபடவில்லை என்றால் இந்த முயற்சி தோல்வியடையும்.
දැන් මේ සමස්ත ක්‍රියා නිශ්ශබ්ද කිරීමේ වැඩපිළිවෙලක් තමයි අපි අස්පනා පිට දකින්නේ. මේකේ අභිමතාර්ථය වන්නේ මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ආයතන සම්පූර්ණයෙන් විනාශ කර දැමීම. අපි සියලු දෙනාම එක් නොවනවා නම් මේ ප්‍රයත්නය පරාජය කිරීම.
ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக கிடைத்த அழைப்பிதழின் அடிப்படையிலேயே இதில் கலந்து கொண்டதாக சுட்டிக்காட்டுவதற்காக அவரின் தரப்பினர் 2023 செப்டம்பர் 1 தேதியிடப்பட்ட கடிதத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை முன்வைத்தனர். எனினும் அந்த கடிதம் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்தில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது. மேற்கோள் ஆரம்பம். இது இலங்கை ஜனாதிபதி என்ற வகையில் அவருக்கும் அவரது மனைவிக்கும் வழங்கப்பட்ட அழைப்பிதழ் என உறுதிப்படுத்துவதற்காக சந்தேக நபரிடம் 2023 செப்டம்பர் 1 நீதிமன்றத்தில் கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விடயங்களை முன்வைத்து இந்த வழக்குடன் தொடர்புடைய 38 சாட்சியாளர்களிடம் சாட்சியங்களை பதிவு செய்துள்ளதாகவும் இந்த சாட்சி பதிவுகளின் போது முன்னாள் ஜனாதிபதி இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சமர்ப்பித்த குறித்த கடிதத்தை எந்த சாட்சிகளும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை எனவும் குறைந்தபட்சம் முன்னாள் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளராக சுமார் 10 வருடங்கள் கடமையாற்றிய சாண்ட்ரா பெரேராவினாலும் அத்தகைய கடிதம் சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் இதற்கமைய குறித்த கடிதம் பின்னர் தயாரிக்கப்பட்ட ஒன்றெனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கோள் நிறைவு. ரணில் விக்ரமசிங்கவை விளக்கமறியலில் வைக்குமாறு அறிவித்த கோட்டை நீதவான் நீதிமன்றம் இந்த கடிதம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டது. நேற்று முன்தினம் பிரதிவாதி முன்வைத்த கடிதம் உண்மையானதா பொய்யானதா என்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை செய்ய வேண்டும் என இதன்போது நீதிமன்றம் தெளிவாக அறிவித்தது. அத்துடன் இதற்கு முன்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் 38 பேரிடம் சாட்சியம் பெறப்பட்டாலும் இத்தகைய கடிதம் தொடர்பில் ஒருவர் கூட தெரிவித்திருக்கவில்லை என நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. குறைந்தபட்சம் ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளரினால் கூட இத்தகைய கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கவில்லை. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இந்த கடிதத்தின் உண்மைத்தன்மையை கண்டறிய விசாரணை நடத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்றத்தினால் இத்தகைய தெளிவான உத்தரவு அறிவிக்கப்பட்ட பின்புலத்திலேயே ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிடைத்த அழைப்பு உத்தியோகபூர்வ அழைப்பு என இந்திய பத்திரிகையை மேற்கோள் காட்டி பேராசிரியர் GL Peiris தெரிவிப்பதற்கு இன்றைய ஊடக சந்திப்பில் முயற்சித்துள்ளார்.
இது பிரமுகர்கள் மற்றும் பிரமுகர் அல்லாதவர்களுக்கு இடையிலான பிரச்சினை என ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார்.
අද ඇති කරලා තිබෙන්නේ ප්‍රභූ දේශපාලන පිළිබඳ ගැටුමක් ඇති කරලා තියෙන සමාජය මැද.
இன்று சமூகத்தில் பிரமுகர்கள் மற்றும் பிரமுகர் அல்லாதவர்களுக்கும் இடையிலான அரசியல் மோதல் உருவாகியுள்ளது.
ඒ නිසා පන්ති වෛරයෙන් පෙළෙන හීනමානයෙන් පෙළෙන මිනිස්සු මත.
ஆகவே வர்க்க ரீதியான வெறுப்பால் நிறைந்துள்ள சிலருக்கு நாட்டின் அரச நிர்வாகம் செல்லும் போது இடம்பெறுகின்ற விதியே தற்போது இடம்பெற்றுள்ளது.
ඒ නිසා පන්ති වෛරයෙන් පෙළෙන හීනමානයෙන් පෙළෙන මිනිස්සු දෙයකට රටේ රාජ්‍ය පාලනය ගියාම අත් වෙලා තියෙන ඉරණම තමයි මේ සිද්ධ වෙන්නේ.
ஆகவே நாம் இதற்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுப்போம்.
ඒ නිසා අපි මේකට විරුද්ධව ගන්න පුළුවන් හැම ක්‍රියාමාර්ගයක්ම ගන්නවා.
சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராக ஊடக சந்திப்பில் இணைந்து கொண்ட நிமால் ஸ்ரீபால டிசில்வா தெரிவித்தார்.
අනුර කුමාර දිසානායක ඉල්ලා සිටින්නේ ඉතිහාසයෙන් මේ ලද පාඩම් දිහා බලලා.
அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், வரலாற்றிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை பார்த்து, அது மாத்திரமின்றி ஜனநாயகத்தை பாதுகாக்க இனியேனும் செய்த தவறுகளை சரி செய்யும் காலம் வந்துள்ளது.
ඒ පමණක් නෙවෙයි, ප්‍රජාතන්ත්‍රවාදය රැකීම සඳහා දැන්වත් මේ කරන වැරදි නිවැරදි කරගත යුතු කාලය පැමිණ සිටි බව එමින් එතුමාගෙනුත් ඉල්ලා සිටිනවා.
சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள், திருடர்களை பிடியுங்கள். அதனை நாம் எதிர்க்க மாட்டோம்.
නීතිය ක්‍රියාත්මක කරන්න, හොරු අල්ලන්න.
அதற்காகவே நாம் சட்டத்திட்டங்களை பாராளுமன்றத்தில் உருவாக்கி கொடுத்தோம்.
ඒකට කිසිම අපේ විරුද්ධත්වයක් නෑ.
எனினும் இப்போது அவர்கள் அதனை ஒரு காரணமாக பயன்படுத்தி தங்களது அரசியல் பிரதிநிதிகளை வேட்டையாட சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர்.
ඒ සඳහා තමයි අපි ඔය නීති රීති පාර්ලිමේන්තුවේ හදලා දුන්නේ. නමුත් දැන් කරන්නේ එය කඩතුරාවක් බවට පත් කර ගනිමින් සිය දේශපාලඥ විරුද්ධවාදීන් දඩයම් කිරීම සඳහා අනිසි ක්‍රියාමාර්ගයන් යොදවා ගැනීම.
அதுவே எமக்குள்ள பிரச்சினை.
ඒකයි අපිට තියෙන ප්‍රශ්නේ.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
දැන් අපිට පෙනී යන කාරණයක් තමයි මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී සමාජයේ තිබෙන ගති ලක්ෂණ කෙමෙන් කෙමෙන් මැකී යන ආකාරයක් අපිට දකින්න පුළුවන්.
தற்போது எமக்கு தெரிவது என்னவென்றால், இந்த ஜனநாயக சமூகத்தில் உள்ள பண்புகள் மெல்ல மெல்ல மறைந்து செல்கின்றது. ஜனநாயகத்தை அடைக்கும் சவப்பெட்டியின் பலகைகள் போடப்படுவதை நாம் காண்கின்றோம்.
ප්‍රජාතන්ත්‍රවාදී වැළලීමේ මිනි පෙට්ටියේ වෑලි යතු ගහමින් සිටින බව තමයි අපිට පේන්නේ.
ஆகவே ஏதேனும் பிரச்சனையான நிலை ஏற்படுவதாக எமக்கு தெரிந்தால் அனைத்து அரசியல் கட்சிகளும் பேதங்களை மறந்து நாட்டை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டியது அனைவரது கடமையாகும்.
ඒක නිසා අපිට පෙනී යනවා නම් යම් ප්‍රශ්නාර්ථයක් මතුවෙමින් පවතින බව සෑම කෙනෙකුගේම යුතුකමක් වෙනවා.
ரணில் விக்ரமசிங்க தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையை எடுத்துக்கொண்டால் ஒரு அரசியல்வாதி என்ற ரீதியில் விளக்கமறியலில் இருந்திருக்காவிட்டால் முக்கியமாக அரசியல் வாழ்க்கை முழுமையடையாது.
මේ සිදුවෙන සියලු දේශපාලන පක්ෂ භේද අමතක කරලා රට බේරා ගැනීමට කටයුතු කිරීම.
ஆகவே இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவை விடுதலை செய்வது தொடர்பில் நாமும் அரசியல் கட்சிகளும் சட்டத்தரணிகளும் எம்மால் முடிந்தளவு அதிகபட்ச அர்ப்பணிப்பை ஜனநாயக ரீதியில் செய்வோம் என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා රිමාන්ඩ් භාරයට ගත්තයි කියන එක දේශපාලඥයෙක් විදියට රිමාන්ඩ් එකේවත් හිටියේ නැත්නම් ඒකේ ප්‍රධාන වශයෙන්ම අංග සම්පූර්ණ වෙන්නේ නැහැ ඒ දේශ බව විශේෂයෙන්ම සඳහන් කරමින් මම මීළඟ අවස්ථාවට ආරාධනා කරනවා.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் செய்தியை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அதுகோரள இதன்போது அறிவித்தார்.
The particular circumstances surrounding the arrest of former President Ranil Wickremesinghe, the consequences of this go far beyond the fate of an individual or any political grouping and involve peril for the rights of our society as a whole. I join wholeheartedly in expressing my unreserved opposition to these initiatives, which all political leaders are duty bound to resist. Chandrika Bandaranaike Kumar.
ஊடக சந்திப்பில் மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்வார் என அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் எதிர்பார்ப்பு இருந்தாலும் பொதுஜன பெரமுன சார்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கலந்து கொண்டார்.
මෙම සිදුවීම ඉතාම දැඩි ලෙස ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ පක්ෂයක් විදිහට අපි මේ පක්ෂ නායකයා ගරු මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා ඇතුළුව අපි සියලු දෙනා සිදුවීම ඉතා දැඩිව හෙළා දකිනවා.
இந்த சம்பவத்தை கடுமையாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற ரீதியில், கட்சி என்ற ரீதியில் நாம் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட அனைவரும் இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிப்பது மாத்திரமின்றி மிகவும் வெறுப்புடன் பார்க்கப்படும் சம்பவம்.
හෙළා දකිනවා විතරක් නෙමෙයි, ඉතාම පිළිකුලෙන් බැහැර කරන සිදුවීමක්.
இதற்கு எதிராக ஒன்றிணையுங்கள். நாட்டிற்காக, எதிர்கால சந்ததியினருக்காக நாம் செய்ய வேண்டிய கடமையொன்று உள்ளது எனும் விடயத்தை நினைவூட்டுகின்றேன்.
මේකට විරුද්ධව එකතු වෙන්න රට වෙනුවෙන් වූ අනාගත පරපුර වෙනුවෙන් වූ යුතුකමක් අපිට තියෙනවා කියන කාරණේ සිහිපත් කරනවා.
மேலும் சில அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
බොහොම පැහැදිලිව අපි කියනවා මේක තනි පක්ෂ ක්‍රමයක් ඉදිරියට ගෙන යාම, තනි පක්ෂ ක්‍රමයක් ඉදිරියට ගෙන යාමට, එක පක්ෂයක් පමණක් මේ රටේ පවත්වාගෙන යාමට සිදු කරගෙන යන යටිපිල්ගත දේශපාලනයක තවත් එක් ක්‍රියාදාමයක් වහාම මේ පිළිබඳව එකමුතු විය යුතුයි.
மிக தெளிவாக நாம் ஒன்றை கூறுகின்றோம். இந்த நாட்டில் ஒற்றை கட்சியை முன்கொண்டு செல்லவும் ஒரு கட்சி மாத்திரம் நாட்டை ஆட்சி செய்யவும் மேற்கொள்ளப்படும் மற்றுமொரு தலைமறைவு அரசியலின் மற்றுமொரு செயல் இதுவாகும். இதில் நாம் உடனடியாக ஒன்றுபட வேண்டும். இல்லையெனில் நாம் மிகவும் தாமதமாகி விடுவோம்.
නැත්නම් අපි ඉතාමත්ම පමා වෙන්න ඉඩ තියෙනවා.
President was summoned last Friday.
முன்னாள் ஜனாதிபதி கடந்த வெள்ளிக்கிழமை அழைக்கப்பட்டார்.
If the evidence had been recorded, if the statements have been recorded, and if
ஆதாரங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தால், வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தால், ஏதேனும் தவறு நடந்திருப்பது கண்டறியப்பட்டால் அதை நீதவானிடம் அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கலாம்.
offense have been discovered to have been committed, there was this option of reporting facts to the magistrate through a B report.
அதன் அடிப்படையில் ஜனாதிபதியை ஒரு சாதாரண குற்றவாளியைப் போல் நடத்தாமல் தனியாக நீதிமன்றத்துக்கு வரவழைத்திருக்கலாம்.
For the magistrate to summon
இங்கே நடப்பது என்னவென்றால், அவர் முதலில் கைது செய்யப்பட்டு ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். இது அவரை அழிப்பதற்கு திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட விடயம்.
rather than to treat him like a common criminal,
அதனையே நாம் எதிர்க்கின்றோம். அவ்வாறு இல்லாமல் அனைவருக்கும் சட்டம் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் நாம் எதிர்க்கப் போவதில்லை.
arrest him forthwith and produce. Arrest him forthwith and produce. We are not against the due process of law being applied to everybody equally.
වන්ත වෙනවා. මෙය මාධ්‍ය හමුව වෙනුවෙන් සහභාගී වුණු සියලු දේශපාලන පක්ෂවල නායකයින්ට සහ මාධ්‍යවේදී ඔබ සැමට.
ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்புவதற்கு சந்தர்ப்பம் வழங்காமல் ஊடக சந்திப்பு நிறைவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
අපිට ප්‍රශ්න අහන්න පුළුවන්ද? ප්‍රශ්න තියෙනවා අහන්න පුළුවන්ද? එක ප්‍රශ්නයක්වත් බැරි.